ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் சித்தி போட்ட maruthaani. இந்த maruthaani வாழ்ந்து ஓடுது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த இதுக்கெல்லாம் காரணம் இவர்கள்தான். மருதாணில தண்ணியை தெளிச்சு அரைச்சிருக்காங்க பார்த்துருக்கேன். தண்ணியை ஊற்றி அரைச்சிருக்காங்க இவங்க தான்.
ஏ உளுந்துரு உளுந்து
விழுந்துற போது சாணி கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் அது வச்சா கூட செவக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அது கூட கொஞ்சம் திக்கா இருக்கும். இது அதை விடல மோசமா இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் வாழ்ந்து ஓடுறத. இதுக்கு maruthaani போடணுமான்னு ஒரு டவுட்லேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இருக்கிறேன். என் கையை கேவலப்படுத்துறதுக்குன்னே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்
யார் ரெண்டு பேர்?
எடுத்துட்டுமா?
எங்க இருக்குது
ம்?
நடிச்சது ஒரு ஆச்சு கிளம்பிடு.
எனக்கு
பைத்தியம் கொஞ்சம் முத்திட்டோ?
இது முட்டா பிசு அது மொரட்டு பிசு ரெண்டும் ஒரு பிசு தான்.
மணி எத்தனை? பத்தா? ஒன்பதரை இருக்குமா?
அஹ் போ. எல்லாம் படுக்கணும் ஜி. உண்மையில படுத்தாதான் சித்தி எழும்ப முடியும் சித்தி வீடியோலாம் எடுக்காதீங்க.
எப்ப வருமோ மோகினி பிசாசு வருதான் மோகினி பிசாசு வந்துட்டுடான்ட்டு சொல்லி சிரிச்சாங்க. அது என்ன ஏதோ ஒரு பாட்டு இந்த அதை இங்க சும்மா போய் சொல்லி தோம் தருடுதை தருடு தருடு சித்தி தாம் தருடுத தி தருடுத தி தருடுது அது அங்க டான்ஸ் ஆடிச்சுல.
இந்த அது ஒரு வீடியோ
அத வந்து இவங்க ஏ மாலினி
போட்டாச்சா? மெகந்தி maruthaani போட்டாச்சா?
இல்ல
மாலினி மாலினி.
ஏன் அப்புறம் கையில என்ன?
மட்டா.
சாணி சாணி மாட்டு சாணம்
மாலினி.
மாட்டுச்சாணமா?
பைத்தியம்
அங்கதான் உன் பேண்ட்ல தான் இருந்துச்சு எடுத்தேன் திருப்பி
ரொம்ப நல்லதுதான்.
ஆ
வச்சுட்டேன் மாலினி
ஆ
எங்களுக்கு அதை விட முன்னாடியே தெரியும் நல்லது
மாலினி ஏய்
அந்த கையில கொஞ்சம் கீழாக்க
எது கெட்டது
அவங்க சும்மா ஆடிட்டு
வருது
அது
இருந்திருக்காங்க காவியா
கொஞ்சம் கையை இப்படி
கீழாக்க வரும்.
சும்மா கிண்டல் பண்றதுக்காக உள்ள உட்காந்து ஆடி இருக்காங்க இது.
வச்சுக்கோங்க.